அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 10ஆம் தேதி நிறைந்த பௌர்ணமி தினம் வருதுங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வர்றது பார்த்தோம் அப்படின்னா விரத வழிபாடுகள், பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது தான். பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது இன்றளவும் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான விரத வழிபாடுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி நிலவு போல் தங்களுடைய வாழ்வு பிரகாசமாக ஒளி வீசணும் அப்படிங்கிறவங்க பௌர்ணமி விரதத்தை இன்றளவும் மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. நிறைய மக்கள் அதை தவறாமல் கடைபிடித்தும் வராங்க. அதே மாதிரி பௌர்ணமி தினத்தன்று சத்யநாராயண பூஜை, சித்திரகுப்தர் வழிபாடு, சந்திர பகவான் தரிசனம், சந்திர பகவான் வழிபாடு, விரதங்கள் எப்படின்னா பல விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள் அப்படின்னு நிறைய நடக்கிறது உண்டு. இது ஆன்மீக ரீதியாக ரொம்ப ரொம்ப மகத்துவம் பெற்றதாகவும் பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதோ அதே அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட ரீதியாகவும் பௌர்ணமி திதி அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய அமைப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சிவபெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிவபெருமானினுடைய அருள் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலும் வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் தங்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. இப்போ பொதுவாகவே கிரகங்களினுடைய நிலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தின் வாயிலாக திடீர் அதிர்ஷ்டம், யோகம், மோசமான விளைவுகள் அப்படின்னு வெவ்வேறு நிலைகளில் பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்பங்களும் துன்பங்களும் பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். இன்பத்தை ஓரளவுக்கு அனுபவித்த நீங்கள் துன்பங்களையும் துயரங்களையும் எண்ணி எண்ணி உங்களால் இன்பத்தையும் முழுசாக அனுபவிக்க முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கடந்த காலங்கள். ஆனால் இந்த காலம் உங்களுக்கு அப்படி இருக்க போகிறது கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால இன்பங்கள் துன்பங்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும், அதை விட குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பட்ட அவமானத்தில் இருந்தும் தங்களுக்கு விடுதலை கிடைக்கப்பெற போகிறது. அதாவது யார் முன்னாடி நீங்கள் கூனி குறுகி நின்றீர்களோ, யாருக்கெல்லாம் உதவி செய்து நீங்கள் அவப்பெயர் எடுத்தீர்களோ, யாருக்காக அவமானங்களை நீங்கள் சுமந்தீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில சூழ்ச்சியால் நிகழ்ந்த துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலம் தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இறைவனினுடைய அருளாசியும் தங்களுக்கு பரிபூரணமாக இருப்பதோடு கிரகங்களினுடைய அமைப்பும் தங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறதுனால இந்த காலம் தங்களுக்கு அமோகமான காலமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சந்தோஷம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஓரளவுக்கு சரியாகிடும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை இருக்கும். புதிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மொத்தத்தில் இந்த காலம் ஒரு அமோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் இருக்கத்தானே செய்யும். நல்லதுன்னு ஒன்று இருந்தால் நிச்சயம் கெட்டது அப்படின்றது நடக்கத்தான் செய்யும். அதே சமயம் அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னதான் அதிர்ஷ்டமும் அமோகமான வாழ்வும் தங்களுக்கு அமைய பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சிறிதேனும் தங்களை சிரமத்திற்கு உள்ளாக்கத்தான் செய்யும். அதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயமோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இந்த காலகட்டத்தில் இருக்க பாருங்க. அதே மாதிரி அடுத்த 30 நாட்களுக்குள்ளாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உடல் உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க. அதற்குரிய சிகிச்சையை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். யாரையுமே அவ்வளவு எளிதில் முழுசா நம்பிவிடக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தங்களுடைய வேலையை நீங்கள் தான் பார்க்கணும். பொறுப்புகளை அடுத்தவர்கள் கையில் ஒப்படைத்து விட்டு நீங்கள் ஜாலியாக தெரியக்கூடாது. பிரச்சனைகள் பெரிதாகிடும், பார்த்து கொள்ளுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். அதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உண்டாகலாம். அதனால கூடுதல் கவனமும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியம். ஆடம்பர செலவுகளையும் அனாவசிய செலவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் வீட்டில் சில பல பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமாகிறது. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியங்க. நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்த பாருங்க. உடல் பருமனாக இருக்கிறவங்க உடல் எடையை குறைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. மற்றபடி எல்லாம் தங்களுக்கு இந்த காலம் சுமூகமாகத்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சிறிது கால தாமதமோ இல்லை சிறு இடைஞ்சலோ வர வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக வந்து சேருங்க. கடன் சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் குறையும். அதே போல் நிதி நிலைமை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சேர்ப்படும் அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பையும் ஓரளவுக்கு சரிகட்டி விடுவீங்க. வேலையில் இருக்கக்கூடிய தங்கள் தலை மேலே பெரிய அளவில் சுமை சுமத்தப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அது எல்லாத்தையும் செய்து முடிக்கிறதுக்குள்ளாக உடல் அசதி ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் கெட்டு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கத்தை இந்த காலத்துல நீங்க செய்ய வேண்டியதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், சரியான ஓய்வு எடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் கவனத்துல கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு வேலை முக்கியமோ அந்த அளவுக்கு தங்களுடைய ஆரோக்கியமும் முக்கியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாகவும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோன்னா மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே எதிர்கொள்ளும் விதம் மிகவும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் மிக மிக சுலபமாக தீர்த்து வைப்பீங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை அழகா அவிழ்த்தும் விடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவருவதில் இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவில் முக்கிய பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய அழகு, வசீகரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சற்று கூடி இருக்கும். காரணம் திறமையான சிந்தனை. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க, அனைத்துமே சுபமாக நடந்து முடியும். அதே சமயம் நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. நீங்களும் குறுக்கு வழிக்கு போக மாட்டீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நேர்வழியில் நடத்தி செல்வீங்க. இதனாலேயே சில பல சிக்கல்களை தாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். இருப்பினும் பொறுமையை கையாளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களது வேலையை மட்டும் பார்ப்பது அவசியமாகிறது. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை மூக்க நுழைக்க வேண்டாம். அடுத்தவர்கள் என்ன விஷயமாக ஆலோசனை கேட்டாலும் அதில் பெரியதளவில் ஆர்வமும் காட்ட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நல்லது, எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்க பிறக்கிறது. அதே சமயம் புது தைரியம் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கே நீங்கள் வந்துடுவீங்க. வேலையில் தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசிடுவீங்க. மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையையும் நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளையும் சரி செய்வீங்க. லாபத்தை உயர்த்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதிக வட்டிக்கு மட்டும் கடன் வாங்காதீங்க. வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா சிறிது இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய ஆச்சரியமான நல்ல விஷயங்களை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறதுங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையில் சிக்கி இருந்த தங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும். கடன் சுமையும் படிப்படியாக குறையும்.